Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று செப்டம்பர் எட்டாம் தேதி திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து கட்சி ரீதியான ஆலோசனை கூட்டத்தை காணொலி மூலமாக இன்று இரவு நடத்தியிருக்கிறார். அதாவது சட்டமன்ற ஒருங்கிணைப்பு குழு திமுகவின் முதன்மை செயலாளர் கே என் நேரு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைச்சர் தங்கம் தென்னரசு, ஏவா வேலு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவர்களை உள்ளடக்கிய சட்டமன்ற ஒருங்கிணைப்பு குழு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒருங்கிணைப்பு குழு சார்பில் கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து பல்வேறு ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதாவது இதுவரைக்கும் அவர்கள் திமுகவோட அனைத்து கிட்டத்தட்ட அனைத்து சார்பு அணியோடைய நிர்வாகிகளையும் சந்தித்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து மாவட்ட அளவுக்கு அடுத்த லெவலில் உள்ள நிர்வாகிகள் நியமனம் எப்போது, அதுக்கு அதற்கான பட்டியல் என்னாச்சு ஏதாச்சு என்று தொடர்ந்து கடந்த சில வாரங்களாக திமுகவின் சார்பு அணிகளுடைய நிர்வாகிகளை ஒவ்வொரு, அதாவது ஒரே நாளில் இரண்டு அணிகள் அல்லது மூன்று அணிகள் இப்படியாக கிட்டத்தட்ட இதுவரைக்குமாக சுமார் இருபது அணிகளுக்கு மேலே இந்த சட்டமன்ற ஒருங்கிணைப்பு குழு ஆய்வு செய்திருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் அமெரிக்கா சென்று கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிவிட்டது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஒரு புறப்பட்டு சென்றார். கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகிவிட்டன. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்காரு, அவர் இங்கே நடக்கிறத கவனிக்கிறாரா இல்லையா என்று ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர்கள் ரியாக்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நான் அமெரிக்காவில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்க்கும் வேளையிலே அங்கே இருந்தாலும் அரசு பணிகள் எவ்வித தொய்வும் இல்லாமல் இ ஆபீஸ் மூலமாக நடக்கின்றன என்று முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று ஒரு புகைப்படத்தை கூட வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு முன்பாகவே தலைமைச் செயலாளரிடமும் தன்னுடைய செயலாளர்களிடமும், அதாவது முதலமைச்சரின் செயலாளர் இருக்காங்க இல்லையா, அவங்களிடமும் ஒவ்வொரு முக்கியமான கோப்புகள் எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரித்து அதை கிளியர் செய்யுங்கள். அப்படி ஏதாவது என்னை தொடர்பு கொள்ள வேண்டும், என்னிடம் இதை சொல்ல வேண்டும் என்று நீங்கள் எப்போது நினைத்தாலும் இந்திய அமெரிக்க நேரப்படி அந்த கணக்குப்படி நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் அமெரிக்காவிலே இருக்கிற நேரத்திலே நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் என்றும் ஒரு அறிவுறுத்தலை வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். அதனால் அரசு பணிகள் அப்படி நடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ திமுக கட்சி பணிகள் எப்படி நடந்துகிட்டு இருக்கு என்பது முக்கியமான ஒரு கேள்வி. ஏனென்றால் முதலமைச்சர் திமுக தலைவர் அமெரிக்கா போய் ஒரு வாரத்துக்கு மேலாவது, அதனால் மாவட்ட செயலாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதெல்லாம் ஒரு பக்கம் விவாதத்துக்குரியவை. இந்த நிலையில்தான் அரசு பணிகளை மட்டுமல்ல கட்சி பணிகளையும் அவ்வப்போது நான் விசாரிப்பேன் என்பதற்கான ஒரு அதாவது அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் தெரியப்படுத்தும் ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம் என்று சொல்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தில். ஏனென்றால் அவர் ஒவ்வொரு நாளும் அமைச்சர் உதயநிதியோடு முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ந்து உரையாடி வருகிறார். ஒவ்வொரு நாளும் டே பை டே என்னென்ன டெவலப்மெண்ட்டு கட்சியிலும் சரி ஆட்சி நிர்வாகத்திலும் சரி என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு என்பதை தலைமைச் செயலாளரும் பேசுகிறார், உதயநிதியிடமும் அவர் பேசுகிறார். இந்த நிலையில் இந்த சட்டமன்ற ஒருங்கிணைப்பு குழு இத்தனை நாட்களாக திமுகவின் சார்பு அணிகளை சந்தித்து அவர்களிடம் உரையாடி ஒரு சில விஷயங்களை அவர்களிடமிருந்து பெற்றிருக்கிறார்கள். அந்த விஷயங்களோடு சேர்த்து இன்று நடக்கிற இந்த ஆலோசனையில அவர் வந்து முக்கியமான அம்சம் என்னென்ன அறிவாலயத்தில் வட்டாரத்தில் விசாரித்த போது, அதாவது இந்த சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்ட ஓரிரு நாட்களிலேயே அமைச்சர் உதயநிதி தனது குறிஞ்சி இல்லத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் திமுக தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்திருந்தது. தேர்தல் பார்வையாளர்கள் என்று சொல்கிறார்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் என்று சொல்கிறார்கள், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள். அவர்களை அழைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு பேரையும் அழைத்து குறிஞ்சி இல்லத்திலே கூட்டம் நடத்தி ஒரு விருந்து வைத்து பாராட்டும் நன்றியும் தெரிவித்தார். அந்த கூட்டத்திலே உதயநிதி பேசும்போது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத தேர்தல் பொறுப்பாளர்கள் மிக சிறப்பாக பணியாற்றிருக்கீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதாவது அந்த நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி வாரியாக அங்கங்கே என்ன பிரச்சனை இருக்கு என்பதையெல்லாம் உடனுக்குடன் தலைமைக்கு எடுத்து சென்று தலைமை சொல்கிற விஷயங்களையும் கேட்டு உடனுக்குடன் அந்தந்த பிரச்சனைகளை, அது வந்து மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது கட்சி நிர்வாக பிரச்சனையாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் இந்த சட்டமன்ற பொறுப்பாளர்கள் திமுக தலைமையோடு பேசி அதை வந்து இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அந்த அவசரம், அந்த காலம் கருதி அந்த அவசரத்தோடு அவசரமாக அந்த நேரத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்கள் தீர்த்து வைத்தார்கள். இந்த நிலையில் இன்று நடக்கிற முதலமைச்சர் சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவோடு இன்று நடத்துகிற இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட போகிறது என்று சொல்கிறார்கள். அதாவது அந்த அனைத்து சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களை மீண்டும் அதே பணியில் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கும் அவர்களையே வைக்கலாமா அல்லது அவர்களில் மாற்ற வேண்டியவர்கள் இருக்கிறார்களா என்பது பற்றித்தான் இன்றைய கூட்டத்தில் ஒரு முக்கியமான ஆலோசனை நடக்கிறது என்று சொல்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தில். கூட்டம் நடந்து முடிந்த பிறகு என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாமும் விசாரித்து உங்களுக்கு அறிய தருகிறோம். இது ஒன்று. இன்னொரு பக்கம் நேற்று தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் வெளியிட்ட ஒரு கடிதம், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அனுப்பிய ஒரு கடிதம் திமுகவுக்குள் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கு. அதாவது ஊரக உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு நடந்தது. அதனுடைய பதவிக்காலம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரோடு அவர்களுக்கு முடிவடைகிறது. அதனால ஊரக உள்ளாட்சி தேர்தல் அந்த பதவிக்காலம் வரும் டிசம்பரோடு முடிவடைவதால் அனைத்து மாவட்டங்களிலும் ஊரக உள்ளாட்சி தேர்தல் பணிகளை ஆயத்தப்படுத்துங்கள், வாக்குப்பெட்டிகள் உள்ளிட்ட அந்த விஷயங்களை ஆய்வு செய்து அவற்றை தயாராக வைத்திருங்கள் என்று அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் மாநில தேர்தல் ஆணையம், அதாவது உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் தான் அதை நடத்துவாங்க, அவர்கள் இந்த ஒரு ஒரு கடிதத்தை அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. இந்த செய்தியாக வந்த உடனே திமுகவின் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மத்தியிலும் மற்ற நிர்வாகிகள் மத்தியிலும் ஒரு பெரிய டிபேட் ஆயிடுச்சு. என்ன உள்ளாட்சி தேர்தல் வந்து டிசம்பரில் வராதுன்னு எல்லாம் ஒரு பேச்சாக இருந்துச்சு, இப்போ திடீர்னு தேர்தலுக்கு தயாராகுங்க என்று அனைத்து கலெக்டர்களுக்கும் தேர்தல் ஆணையமே லெட்டர் போடுதே, என்ன நடக்குது என்று ஒரு குழப்பம் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கிறது. நாமும் கூட ஓரிரு நாட்களுக்கு முன்பு தான் டிஜிட்டல் திண்ணையிலே ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஸ்டாலின் எடுத்த முக்கிய முடிவு என்ற தலைப்பிலே நாம் இது பற்றி ஒரு செய்தி சொல்லியிருந்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது நடந்தது. மீதி ஒன்பது மாவட்டங்களுக்கு நடக்கவில்லை. ஏனென்றால் அதாவது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்ட பிரிப்பு காரணமாக அங்கே மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய அந்த நிலுவையில் இருந்ததால், சீரமைப்பு பணிகள் அப்போது நிலுவையில் இருந்ததால் இந்த பிரிக்கப்பட்ட பிரிவினைக்கு உட்பட்ட மாவட்டங்களை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் இப்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்தால் திமுகவிலையும் பெரிய பிரச்சனை வரும், கோஷ்டி பூசலாக இருக்கும். எனக்கு ஒன்றிய தலைவர் வேணும், எனக்கு ஒன்றிய தலைவர் வேணும்னு ஏற்கனவே பலத்த போட்டி இருக்கு. அது மட்டுமல்லாமல் திமுகவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இடையிலும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும். ஏனென்றால் இந்த ஆட்சியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த அந்த ஒன்பது மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இவைகளுக்கான அதாவது நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், கூட்டணி கட்சிகள் மிக கடுமையான ஒரு கோபத்தையும் ஒரு அதிருப்தியையும் வெளிப்படுத்தின. இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் வெளிப்படையாக முதலமைச்சரே என்ன இது என்றெல்லாம் அவர் வெளிப்படையாக அறிக்கை விட்டு அதற்கு முதலமைச்சர் நான் கூனி குறுகுகிறேன் என்றெல்லாம் பதில் கொடுத்தார். அந்த அளவுக்கு திமுகவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் இடையிலான ஒரு அதிருப்தி. இன்னொரு பக்கம் திமுகவுக்கு உள்ளேயே உள்ளாட்சி பதவிகளை பிடிப்பதற்கான ஒரு போட்டா போட்டி. இப்படிப்பட்ட நிலையில் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருவதற்கு முன்பாக இவ்வளவு அதிருப்திகளை ஏற்படுத்துகிற ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழுந்து, அதனால இப்ப நடத்த வேண்டாம் என்றுதான் திமுக தலைமையில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. என்னங்க திமுக தலைமையில இப்படி முடிவெடுக்கிறாங்க, அப்புறம் மாநில தேர்தல் ஆணையம் மாவட்ட கலெக்டர்களுக்கு லெட்டர் எழுதுதே என்று கேட்டால், இது பற்றி நாம் அறிவாலய வட்டாரத்தில் விசாரித்த போது அங்கே தாங்க ஒரு இக்கு இருக்குன்றாங்க. என்னன்னா, திமுக தலைமை எடுக்கிற முடிவு அது ஆளுங்கட்சி முடிவு, தேர்தல் நடத்துவதா இல்லையா என்பதை அவர்கள் எடுப்ப முடிவெடுப்பார்கள். ஆனால் நாளை ஒருவேளை இது வந்து வழக்கு விவகாரம் என்று கோர்ட்டுக்கு போனால், இங்கே பாருங்க, நாங்கள் தேர்தல் நடத்துவதற்கு நாங்கள் தயாரான ஏற்பாடுகள் எல்லாம் மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாருங்க, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நாங்கள் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் கடிதம் அனுப்பியிருக்கோம், வாக்குப்பட்டியலை தயார் பண்ணுங்க அனுப்பியிருக்கோம். அடுத்ததாக வாக்காளர் பட்டியல் எப்படி அந்த நிர்வாக ரீதியான தேர்தல் பணிகளை செய்யுமாறு ஒவ்வொரு அடுத்தடுத்த கட்டமாக தேர்தல் ஆணையம் இதில் எந்த குறையும் வைக்கல என்று, அதாவது அடுத்து வரும் காலங்களில் ஏன் உள்ளாட்சி தேர்தல் நடத்தவில்லை என்று எதிர்க்கட்சிகள் யாராவது கோர்ட்டுக்கு சென்றால் அப்போது அரசு சார்பாக வாதாடுவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு கிரவுண்டு வேணுங்கிறதுக்காக தான் இந்த அறிவிப்புகள்லாம் இருக்கே தவிர ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தும் திட்டம் இப்போது வரை, அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி வரை ஆளுங்கட்சியிடம் இல்லை என்பதுதான் இந்த விஷயத்தில் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.